Welcome to my channel. Ration card வைத்திருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான செய்தி வெளியாகிருக்கு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வாங்கிட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா பாப்பா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமைத் தொகையை 2500ஆக உயர்த்துவதை பற்றி தமிழக முதல்வர் வந்து கூறியிருந்தாங்க. அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் அறிவிப்புக்கு முன் மகளிர் உரிமைத் தொகையை 2500 ரூபாயை உயர்த்த திமுக அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குடும்பத் தலைவியருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் கடந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பாஜக ஆளும் டில்லியில் குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் 2500 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் புதுச்சேரியிலும் 2500 ரூபாய் வழங்கப்படும் என பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. அதனால் தமிழக பட்ஜெட்டில் மகளிர் உரிமைத் தொகையை 2500 ரூபாயாக உயர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது குறித்து எந்த அறிவிப்பும் இன்னும் வெளியாகவில்லை. நிதி நெருக்கடியால் அதற்கான அறிவிப்பு வெளியாகவில்லை என்றும் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு முன் 2500 ரூபாய் வழங்கப்படும் என்று திமுக சார்பில் தெரிவிக்கப்படுகிறது. அதனால் ரேஷன் கார்டு வச்சுருக்கவங்க பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சூப்பரான செய்தி வெளியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.